அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி இஸ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி வயஃப்கஹு கௌலி. வருகை தந்திருக்கின்ற எல்லோருக்கும் என்னுடைய இனிய சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உண்மையில் இன்றைய தினம் இந்த நிகழ்வுக்கு வர வேண்டும் என்கின்ற ஒரு ஆழமான பதிவு என்னுடைய உள்ளத்திலே இந்த பாடசாலை சமூகம் சார்பாக அழைப்பு வந்தவுடனே ஏற்பட்டது. ஏனென்று சொன்னால், நானும் கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு வருடங்கள் இந்த துறையிலே இருந்து இவ்வாறான கால்கோள் விழாக்களை பதினொரு வருடமாக கண்டு களித்த அந்த ஒரு ஆர்வம்தான் இந்த விழாவுக்கு கட்டாயமாக வர வேண்டும் என்று தூண்டியது. உண்மையிலே ஒரு ஆக்சிடென்ட்ல சமீப காலமாக கொஞ்சம் சுகவீனமுற்றிருக்கின்றேன். இந்த சந்தர்ப்பத்துல ஒரு சில செய்திகளை உங்களோடு பரிமாறிக்கொண்டு நானும் என்னுடைய பாடசாலையிலே, அதாவது என்னுடைய முன்னாள் பாடசாலையான அல்மதீனா பாடசாலையிலே இதே நிகழ்வு இடம்பெறுகின்ற காரணத்தினால் செல்ல வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. பிள்ளைகள், அஸ்ஸலாமு அலைக்கும். எங்க சலாத்தாங்க பதில காண இல்ல, கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க பாப்போம். வாய். இப்ப நான் சொல்ற விஷயத்த அப்படியே திருப்பி சொல்லுங்க. எல்லாரும் சொல்லுவீங்க நான் சொல்றத? நான் நல்ல பிள்ளை, நான் இந்த வைபவம் நடைபெறும் போது இடைஞ்சலாக சத்தம் போடாமல் இருப்பேன். நான் ஒரு நல்ல பிள்ளை. ரைட், எல்லாரும் நல்ல பிள்ளை தானே? அப்ப கொஞ்சம் நான் சொல்றதை கேட்டுக்கொள்ளணும், சரியா? சத்தம் போட மாட்டீங்கானே? ரைட், வெரி குட். எல்லாரும் ஒரு கை தட்டுங்க பாப்போம்.
சரி, அன்பார்ந்த பெற்றோர்களே, இந்த சந்தர்ப்பத்துல உங்களோடு ஒரு முக்கியமான விஷயத்தை பகிர்ந்து கொள்ளணும். என்னன்னு சொன்னா, இந்த இன்று ஆரம்பித்திருக்கின்ற இந்த கல்வி மறுசீரமைப்பு என்பது உங்களுடைய பிள்ளைகளினுடைய எதிர்காலத்தை ஒரு மிகவும் உச்சமான நிலைக்கு கொண்டு போகக்கூடியது என்பதை உங்களுடைய உள்ளத்திலே பதித்துக் கொள்ளுங்கள். இந்த கல்வி சீர்திருத்தம் சுமார் இரண்டு மூன்று தசாப்தங்களுக்கு முன்னால வந்திருக்கணும், இருபது முப்பது வருடங்களுக்கு முன்னால வந்திருக்கணும், ஆக குறைந்தது பத்து வருடங்களுக்கு முன்னால வந்திருக்கணும். ஆனா அந்த நிலைமை இந்த நாட்டில இருக்கல்ல. இப்ப இவ்வாறான ஒரு இந்த பிள்ளைகள் அதிர்ஷ்டசாலிகள் என்றுதான் சொல்லணும். இன்றைக்கு இங்க வந்திருக்கிற சுமார் இருபத்தி ஆறு பிள்ளைகள், நல்ல நம்பர், அதிகமான தொகையுடைய பிள்ளைகள். இந்த பிள்ளைகள் அதிர்ஷ்டசாலிகள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் இதுவரைக்கும் எங்களுடைய நாட்டிலே இருந்த கல்வி முறை என்னன்னு சொன்னால், வெறுமனே ஒரு ஜடத்தை, அதாவது ஒரு அறிஞன் சொல்லுகிற போது சொன்னால், ஒரு கையொப்பம் இடத்திருந்த மரத்தையே இந்த கல்வி முறை உருவாக்குகிறது என்று சொன்னான். அந்த கல்வி முறையிலிருந்து அந்த விலங்கினை உடைத்து வெளியிலே வருகிற ஒரு தருணமாக இன்றைய தினம் இந்த பிள்ளைகளுக்கு அது அமைகிறது. உண்மையிலே வரவேற்கத்தக்க ஒரு விடயம். இப்போது அறிமுகப்படுத்திருக்கிற பட்டிருக்கிற இந்த கல்வி முறை சாதாரணமான ஒரு கல்வி முறை அல்ல. எதெல்லாம் இந்த உலகத்திலே மிகவும் லீடிங்ல டாப் லெவல்ல இருக்கிற நாடுகளா இருக்கிறோ, கல்வியில யாரெல்லாம் முன்னிலையில இருக்கிறார்களோ, அது மலேசியாவாக இருந்தால் என்ன, பின்லாந்தாக இருந்தால் என்ன, ஜப்பானிய கல்வி முறையாக இருந்தால் என்ன, ஜெர்மன் கல்வி முறையாக இருந்தால் என்ன, எல்லாத்திலையும் ஒரு புள்ளிசாராகத்தான் இந்த கல்வி முறை உருவாக்கப்பட்டு இருக்கிறது என்பதுதான் உண்மையிலே நாங்கள் மகிழ்ச்சி அடைய வேண்டிய ஒரு தருணம். நிச்சயமாக இந்த பிள்ளைகள் இன்ஷா அல்லாஹ் பதினாறு வயதை எட்டுகிற போது பல்துறை சார்ந்த விற்பன்னர்களாக மிளிர்வார்கள் என்பதில் இரண்டாவது கருத்தில்லை. இதுவரைக்கும் இருந்த கல்வி முறை இருபத்தி ஆறு வயதை அடைந்தாலும் தண்டச்சோறு தின்னுகிற ஒரு அவலமான கல்வி முறைதான் இதுவரைக்கும் இருந்தது. யூனிவர்சிட்டி முடித்து அவன் வருகிற போது அவனுடைய வயது இருபத்தி ஆறை எட்டும். ஆனால் அவனால் சொந்த காலிலே சுய காலிலே நிற்க முடியாத ஒரு கல்வி முறைதான் இதுவரைக்கும் இருந்தது. அதனாலே தான் ஒரு எழுத்தாளன் சொன்னான், வாழ்க்கையில் மூன்றில் ஒரு பாகங்களை கல்விக்கூடங்களிலே செலவிட்ட பின்னும் வாழச் சொல்லிக் கொடுக்காத, வாழ்க்கையை சொல்லிக் கொடுக்காத இந்த கல்வி முறை இருந்தால் என்ன, எரிந்தால் என்ன என்று சொல்லி ஆவேசமாக அவன் சொன்னான். என்ன காரணம்? இதுவரைக்கும் இருந்த அந்த கல்வி முறையில் எந்த விதமான ஆளுமை மிக்க மனிதர்களை உருவாக்க முடியாத ஒரு ஃபெயிலியரான ஒரு கல்வி முறைதான் இலங்கையிலே இதுவரைக்கும் இருந்தது. அல்ஹம்துலில்லாஹ், இந்த பிள்ளைகளுக்கு மிகப்பெரிய ஒரு வாசல் திறந்திருக்கிறது. அந்த வாசலால நீங்க ஒண்ணு செய்ய தேவையில்லை பேரண்ட்ஸ். அந்த பிள்ளைகளே பதினாறு வயதை எட்டுகிற போது சொந்த காலிலே நீங்கள் அதாவது அண்ணாந்து பார்க்கிற அளவுக்கு உங்களினுடைய ஒவ்வொரு பிள்ளைகளும் மாறுவார்கள் என்ற நல்ல செய்தியை இந்த சந்தர்ப்பத்திலே பதிவு செய்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி. வசலாம். வாஹிருதவானா அல்ஹம்துலில்லாஹ்.